ஒரு சூப்பரான மேங்கோ மூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜஸ்ட் ஒரு 4 இன்க்ரீடியன்ட் இருந்தாலே போதும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டோமினோஸ் பிஸாவில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். மேங்கோ மூஸ் பண்ணுறதுக்கு அரை லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க. வடிகட்டுறதை கீழே வைங்க. பால் நல்லா கொதிக்குது. இப்போ லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அரை லெமன் இருந்தால் போதும். இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நல்லா கொதிக்கணும். இப்போ கலரிட்டே இருந்தால் தண்ணி தனியாக க்ரீம் தனியாக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி தண்ணி தனியாக தெரியும் உங்களுக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வடிகட்ட வேண்டியது தான். ஃபுல்லாக எடுத்துருங்க. இந்த மாதிரி இருக்கும். ஹோம்மேட் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லெமன் ஃப்ளேவர் வெளில போகும். இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். அப்போ தண்ணி ஃபுல்லாக ஸ்ட்ரெயின் ஆகும். இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் விடுங்க. ஃபுல்லாக தண்ணி வெளியே வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம மேங்கோ மூஸ் எடுத்துக்கு மாம்பழம் எடுத்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தோல் வேண்டாம். இதுக்கு நான் பங்கனப்பள்ளி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர் வேணால் எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம். மாம்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ ஹோம்மேட் பன்னீர் எடுத்துக்கலாம். இப்போ பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி திக்காக இருக்கும். தண்ணியே இல்லாமல் இருக்கணும். இப்போ ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா க்ரீமி டெக்ஸ்டரில் அரைச்சிக்கோங்க. தண்ணியே ஆட் பண்ண வேண்டாம். கொஞ்சமாக கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணுங்கள். இல்லை சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைக்கலாம். இந்த மாதிரி க்ரீமியாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டாப்பிங்ஸு கொஞ்சமாக மேங்கோ பீசஸ் வைக்கிறேன். ஒரு சூப்பரான மேங்கோ மூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.